Hi friends, welcome back to Thaj Vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு மினி ட்ரிப் Auroville போகிறோம். பட் ஆனால் நம்ம வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணதே வந்து ஒரு 4:30 இருக்கும். அப்போ தான் நம்ம ஸ்டார்ட்டே பண்ணோம். ஸோ இப்போ நேராக வந்து Auroville போகிறோம். பட் எதுவும் பிளான் எதுவும் இல்லை, சும்மா கேஷுவலாக வந்து போயிட்டு நம்ம வந்து ரிட்டர்ன் ஆக போகிறோம். வாங்க will see. ஒரு நானும் தமிமும் வந்து ரெண்டு பேர் தான் கிளம்பியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கணும். Auroville international city. இங்கே நிறைய டூரிஸ்ட். இப்போ நம்ம வந்து சாட்டர்டே ஈவினிங் போயிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக டூரிஸ்ட் வந்து அதிகமாக இருப்பாங்க. பார்க்கலாம் டூரிஸ்ட். ஆனால் வைஸ் வர்ஸாக இருக்க சான்சஸ் இருக்குது. எப்படின்னா எல்லோரும் வந்து சாட்டர்டே ஈவினிங்கிறதுனால டவுனுக்கு போயிட்டு சான்ஸ் இருக்குது. நம்ம டுவர்ட்ஸ் Auroville போயிட்டுருக்குறோம்.
நம்ம போகிற Auroville வந்து பாண்டிச்சேரிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். இது வந்து தமிழ்நாடு பகுதி சார்ந்தது. Auroville அப்படின்னாவே வந்து இயற்கையான ஒரு இடம். அது ரொம்ப அமைதியாக இருக்கும். அதேமாதிரி வந்து நிறைய ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துல நம்மளால் வந்து உணர முடியும். இது ஒரு யூனிக்கான ஒரு ஸ்பாட்டு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு இடமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Auroville வந்து ஒரு சர்வதேச சமூகமாக உருவாக்கப்பட்ட இடம். உலகம் முழுக்க இருந்து வந்த மக்கள் வந்து இங்கே சேர்ந்து இயற்கையோடும் அமைதியோடும் வந்து வாழ்கிறாங்க. இதுதான் Auroville bakery. எனக்கு Auroville bakery ரொம்ப ஆல்வேஸ் வந்து ஃபேவரட்டான ஒரு பிளேஸ். இங்கே வந்து ஃபுட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நேராக போனோம்னா குளோபுக்கு போகலாம். அது குளோபு வந்து உங்களுக்கு வந்து Auroville அப்படின்னாவே குளோப் தான். நம்ம இன்றைக்கி அங்கே போகல, நம்ம இப்போ ரைட்டில் கட் பண்ண போகிறோம். ரைட்டில் கட் பண்ணி நேராக வந்து ஒரு அடர்ந்த பச்சை பசேன்னு இருக்கிற ஒரு காட்டு வழி பாதையில் வந்து நம்ம போக போகிறோம். Auroville பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா அது ஒரு சர்வதேச சமூகமாக உருவாக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு இடம். அங்கே வந்து வந்து ஒரு குளோப் வந்து உருவாகியிருக்கிறாங்க. அது மாத்திரமே தெரியும். அந்த குளோபுக்குள்ளே வந்து நான் ஒரே ஒரு டைம் போயிருக்கிறேன். ரொம்ப நல்லாவே இருக்கும். Auroville வந்தாவே எல்லோரும் வந்து அந்த குளோபை பார்க்கணுன்னு தான் வருவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து அந்த இடத்துக்கு போகல. நம்ம அதுலேருந்து வந்து அதர் சைட் ஆஃப் Auroville அதை வந்து பார்க்கலாம். இங்கே வந்து இயற்கையோடு வந்து இருக்கிற பச்சை பசேன்னு இருக்கிற ஒரு காட்டு வழியில் தான் நம்ம இப்போ போக போகிறோம். இதுதான் நம்ம போகிற காட்டு வழி பாதை வந்துருச்சு. நம்ம இப்போ திரும்பி போக போகிறோம். இதுதான் காட்டு வழி பாதை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா, இதுதான் நான் உங்களுக்கு சொல்லி அந்த காட்டு வழி பாதை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதுதான் Aurovilleலின் மறுபக்கம். இது எத்தனை பேருக்கு இந்த இடத்த தெரியும்னு எனக்கு தெரியல. சூப்பராக வந்து இருக்குது. இந்த வழியில் தனியாக போகிறது வந்து அவ்வளோ ஒரு பயமாக இருந்துட்டு இருக்குது. ஒரு சின்ன ஒரு வழிப்பாதை, ரெண்டு பக்கமும் வந்து நிறைய மரங்கள் வந்து இருக்குது. பச்சை பசேன்னு இருக்குது இந்த இடம். இதை பார்க்குறதுக்கே உண்மையில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சூழல் இந்த மாதிரியான ஒரு இடத்த தான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டணும்னு நான் நினச்சேன். அது எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அதை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டிகிட்டு இருக்கிறேன். இது உண்மையாலுமே வந்து ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். பாண்டிச்சேரியில், அதுவும் பாண்டிச்சேரியிலேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இப்படி ஒரு இயற்கையான ஒரு காட்டு பகுதி இருக்குதுன்றதே வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. யாராவது வாய்ப்பு இருந்தால் இதெல்லாம் வந்து பாருங்கள். ஆனால் தனியாக வராதிங்க. இப்போ நாம் மட்டும்தான் இந்த வழியில் போயிட்டுருக்குறோம். இது வந்து ரொம்ப யாருமே வந்து இந்த சைடில் வந்து வரல. நம்ம கார் மட்டும் தான் தனியாக போயிட்டுருக்கு. சில நேரத்தில் இது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, தனியாக போகிறோமே அப்படின்னு நினைக்கக்குள்ள. அதான் நம்ம கமலே சொல்லியிருக்கிறாரு, நம்ம தலைவர், பயத்தை வெளியே காட்டாதவன் தான் வீரன்ட்டு. அதை மனசில் நினச்சிக்கிட்டு பயத்தை வெளியே காட்டாமல் போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஆனால் இது தனிமையில் இந்த இடத்த வந்து காரில் அழகாக வந்து இந்த இயற்கையான ஒரு சூழலை பார்த்துட்டு போகிறது வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. மனசுக்கு வந்து ஒரு இதமாக இருக்குது, ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஒரு வீக்கெண்ட் வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல். அது மைண்டில் இருக்கிற எல்லா ப்ரெஷரும் வந்து வெளியே போயிடுச்சு. உங்களுக்கு கேட்குதா? இந்த நேரத்தில் இருக்கிற அந்த பூச்சிகள் சத்தம், அது மாதிரி வந்து குருவிகள் இருக்கிற காக்கா கத்துது, காக்கா குருவி எல்லாருமே வந்து பறவைகளுடைய சத்தங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது. நான் முடிஞ்சால் எதையாவது ஒரு இடம், நல்ல இடமா பார்த்து வண்டியை நிறுத்திட்டு உங்களுக்கு அதை வந்து கேப்சர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
காட்டுக்குள்ளே இருக்கிறோம். சவுண்டு கேட்குதுங்களா? பயங்கரமாக சவுண்டு இருக்குது. அப்படியே நேராக வந்து அப்படியே நானும் தமிம் இங்கே ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். ஹாய் தமிம். ஸோ சூப்பரான பிளேஸ் இந்த இடம் வந்து அப்படியே அமைதியாக இருக்குது. குருவி சத்தம்லாம் கேட்குதுங்களா? அப்படியே குருவி சத்தங்கள். இதுதான் ஒரு பெரிய குளம். முன்னாடி வந்து அதை மரம்லாம் இல்லை, இப்போ மரம் நிறையா மரம் இருக்குது.
ஏற்கனவே வந்த இடம்ன்றதுனால நமக்கு ஒன்றும் பெருசாக பயம் இல்லை. பட் ஆனால் அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும், அங்கே வந்து நம்மளை மடக்குவாங்க. இப்படியே போனால் அங்கே செக் போஸ்ட்டு இருக்கும், அங்கே மடக்குவாங்க. நம்ம இப்போ வந்து கிளம்புறோம். அப்படியே நேராக போயிட்டு இந்த வழியிலே போவோம். எவ்வளோ தூரம் போக முடியுதுன்னு பார்ப்போம்.
நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்க, அதுதான் இது செக் போஸ்ட். இந்த செக் போஸ்ட்டில் நம்மளை கண்டிப்பாக வந்து நிறுத்தி இது எங்கே போகிறீங்கன்னு கேட்பாங்க. இங்கே இருக்கிறவங்க சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க யாராவது ஒரு ரெஃபர் பண்ணால் மட்டும்தான் நம்மளை இதை தாண்டி போக முடியும். இன்றைக்கி அவர் நம்மளை எதுவும் சொல்லலை, அதனால் நம்ம தாண்டி போயிட்டோம். இன்றைக்கி நம்ம ஈவினிங் வந்ததுனால கண்டிப்பாக எங்கேயா சன்செட் நல்லா தெரியுதான்னு பார்க்கலாம். அப்படி சன்செட் நல்லா தெரிஞ்சால் அந்த இடத்துல வண்டியை நிறுத்தி நம்ம சன்செட்டை வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த இடம் வந்து ரொம்ப ஈவினிங் டைமில் ரொம்ப ரம்மியமாக இருக்குது.
இப்போ நடு காட்டில் வந்து நிற்கிறோம். யாராவது வந்தாங்கன்னா கேட்கலாம், இல்லை எப்படி போகிறது, இதுவா இதுவா, ஏதோ ரூட்லாம் போட்டுருக்கிற மாதிரி தெரியுது இந்த இடம்.
இங்கி பிங்கி பாங்கி போட்டு போங்கடே.
அப்படி சொல்கிறியா? ரோடெல்லாம் போட்டதுனால ரோட்டு வழி போகலாம். இந்த வழி போகிற மாதிரி தான் தெரியுது. இது எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம இந்த வழி போயிட்டு மறுபடியும் கூட ரிட்டர்ன் வரலாம்.
என்னங்க இது திடீர்னு வந்து எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ரோடு போட்டிருக்கிறாங்க. முன்னாடிலாம் இது ரோடாக இருக்காது, செம்மண் பாதை தான் இருக்கும். அதனால தான் எங்கே போகிறதுன்னு தெரியல. ஆனால் ஏன் இவ்வளோ இந்த காட்டை அழித்து இவ்வளோ ரோடை போட்டிருக்காங்கன்னு தெரியல. நம்ம மக்கள் வந்து எது நல்லா இருக்கோ அதை விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரோடு இங்கே தேவையே இல்லை.
அப்படியே வந்து அப்படியே அழகான ஒரு சன்செட்டு, செம்ம லொக்கேஷன், செம்மையாக வந்து நம்ம சன்செட்டை வந்து பார்க்குறோம்.
தமிம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாரு. நடு ரோட்டில் வண்டியை விட்டுருக்கேன். இங்கேயும் யாரும் ஒரு அங்கேயும் இங்கேயும் 2 பேர் 3 பேர் போகிறாங்களே தவிர யாருமே இல்லை. அங்கே பார்த்தீங்களா நிலா? நிலா உங்களுக்கு தெரியுதா? எனக்கு சூப்பராக தெரியுது.
நானும் தமிமும் சும்மா அப்படியே ஈவினிங் வந்து வைப் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தமிம் வந்து சாட்டர்டே லீவு, அதனால் அவர் என் கூட ஜாயின் பண்ணிட்டார். இல்லைன்னா நான் மட்டும் தனியாக தான் வந்திருக்கணும். இல்லை?
ஆமாம்.
நல்ல ஒரு வியூ இருக்குது, நல்லா இருக்குது,
அந்த காட்டு வழியாக வந்தது எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு வியூவு.
நல்லா இருந்ததுல்ல?
அதேமாதிரி ரோடு கொஞ்சம் சரியில்லை, மற்றபடி ஆல் ஓகே.
ஓகே, நல்லா தான் இருந்தது. அது நாங்கள் ரெண்டு பேரும் வந்ததுனால பிரச்சனை இல்லை. ஃபேமிலியாக வந்திருந்தோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபியர்னஸ் இருந்திருக்கும். நாங்கள் ரெண்டு பேர் தானேன்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஓகே, நம்ம இங்கேருந்து மூவ் பண்ணலாம்.
டேடி, குளோப் தெரியுமா தெரியாதா?
இங்கேருந்து தெரியுமான்னு தெரியல, ஆனால் நம்ம போய் பார்க்கலாம். எப்படி தெரியுதா? இங்கே அந்த அந்த நிறைய மண்ணெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறாங்க, அதனால் பெருசாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. நிறுத்திட்டு நம்ம நேரம் சரி குளோப் ஏதாவது தெரியுதா? கண்டிப்பாக தெரியாது, எல்லாம் ஆலமரம்லாம் அங்கே மறைச்சிட்டு இருக்கு. போய் பார்க்கலாம் அப்படின்னா நம்ம இங்கே வந்திருக்கிறத வந்து கேமராவில் பார்த்து ஒரு செக்யூரிட்டி வராரு, நமக்குன்னு வராரு. சார் எங்கே போகிறீங்க அப்படின்னாரு. இங்கே சும்மா அப்படி வந்தோம் அப்படின்னு சொன்னேன். எவ்வளோ செக்யூரிட்டியாக இருக்கிறாங்க பாருங்க. இது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது residence area, only residents only allowed, public allowed இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. தெரியல, இது யாராவது இங்கே இருக்கிறவங்க அதுதானான்றது கன்ஃபார்ம் பண்ணுங்க. பட் எனக்கு தெரியல. பட் நம்ம வந்தோம், ஒன்றும் பிரச்சனை. ஆனால் நான் இங்கே இருக்கிற பீப்புளை பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ரெசிடென்ட்ஸ் ப்ளஸ் இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பயங்கரமாக செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. இப்போதான் மெயின் ரோடு வந்துருக்குறோம். இதுதான் பப்ளிக்கு. இப்போ இவ்வளோ நாள் நம்ம இருந்தது வந்து பப்ளிக் ரோடு இல்லை. நம்ம பாட்டுக்கு வந்து குறுக்கு வழியாக வந்து நேராக Aurovilleல போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். செம்ம. I am very happy. அது வந்து அந்த இடத்துல வந்து சன்செட் எடுத்தது வந்து I am really happy. நிலாவிலேருந்து அப்படியே பீச்சு Auroville முடிச்சுட்டு நேராக இங்கே செரினிட்டி பீச் வந்தோம். இங்கே ரெஸ்டாரண்ட் லைட் இருக்குது. அந்த லைட் வெளிச்சத்தில் போட்லாம் தெரியுதுங்களா? இங்கே அப்படியே சின்ன சின்ன ஹோட்டல். நம்ம இங்கே சாப்பிட்ருக்கோம். உங்களுக்கு நீங்கள் வீடியோ பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே நம்ம சாப்பிட்ருக்குறோம். அப்படியே செமையாக இருக்குது. அந்த நல்ல காற்று இருக்குது ஆக்சுவலி.